ஹாய்ங்க, welcome to our channel. இன்றைக்கி ஈஸியாக வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய ஒரு கீரையை தான் நம்ம ஸ்டார்டிங் டு எண்டிங் பார்க்க போகிறோம். vendhaya keerai தாங்க. இதை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டு வெந்தயத்தை பரவலாக தூவி விட்டு மேலே கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு நல்லா தண்ணியை தெளிச்சு விட்டோம் அப்படின்னா மூணாவது நாள்லாம் நல்லா வந்து குருப்பு வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு மண் கலவை வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப மழை பெய்கிற இடத்துலையும் வந்து வைக்கக்கூடாது. தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். ஸோ அதிகமாக தண்ணி வந்துச்சு அப்படின்னா செடிகளெல்லாம் வந்து படுத்துருங்க. வெயில் அடிக்கிற மாதிரியும் பார்த்துக்கணும், கொஞ்சம் நிழலாக இருக்க மாதிரி பார்த்துக்கணுங்க. வெயில் கூட ஒன்றும் பண்ணாது. பட் மழை ரொம்ப பெஞ்சிட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து அழுகி போயிடும். ஸோ அந்த மாதிரி செமி சைடான பிளேஸை வந்து பார்த்து இதை விதைச்சிக்கோங்க. நாலாவது நாள்லாம் நல்லா ரெண்டு இலை மேலே வந்து விரிஞ்சிரும். ஆறாவது நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இலைகள் வந்து கரு பச்சை கலரில் வந்து நல்லா வந்து மாறிடுவோம். நீங்கள் வந்து ஒரு ஏழு நாள்லேருந்தே இதை வந்து பிடுங்கி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு பத்து நாள் விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தளதளன்னு வந்துடும். நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள்லலாம் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். பத்து நாள்ல இருந்தேவும் நீங்கள் அறுவடை பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே பச்சையாகவும் சமைச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா இந்த இலைகளை வந்து காய வச்சு அந்த காய்ந்த இலைகளை வந்து நம்ம கிரேவிக்கெலாம் வந்து கஸ்தூரி மேத்தி அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.